அனைவருக்கும் இனிய மார்கழி வணக்கம். இன்றைக்கு நாம் திருவெம்பாவையிலிருந்து பதினைந்தாம் பாடலை தான் பார்க்க போகின்றோம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால்வாய் ஓவால். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால்வாய் ஓவாள். சித்தம் களி கூற நீரொரு கால்வோவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்து அணையால் விண்ணோரை தான் பணியால். பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால். பேரையர்க்கு எங்கனே பித்தொருவராமாறும் பேரையர்க்கு எங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால் வார்வுருவ பூன்முலையே வாயார நாம் பாடி ஏர்வுருவ பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். ஏர்வுருவ பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். இதில் எம்பெருமானே என்று ஈசனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள் என்னுடைய தோழி. அதாவது ஓயாமல் தன்னுடைய ஈசனுடைய பெருமையை நிறுத்தாமல் பேசுவாளாம். அப்படி மனம் கனிந்து ஈசனுடைய கருணையெல்லாம் பேசும்போது உருகி போய் கண்கள்ல இருந்து தண்ணீர் தாரை தாரையாய் பெருகுமா. அந்த பக்தி பரவசத்தில் இருந்து அவளால் மீளவே முடியாத நிலை ஏற்படும். விண்ணிலிருந்து வரும் வேறு யாரையுமே அவள் வணங்க மாட்டாள். அவளுக்கு கடவுள் யார் என்றால் ஈசன் ஒருவர் மட்டும்தான். அந்த நிலையில் அவள் காதலோடு இருக்கக்கூடியவள். அப்படிப்பட்ட தோழியைப் போலவே இறைவன் நம்மையும் ஆட்கொள்வான். ஆகவே நாம் ஈசனுடைய தாழ்பணிந்து பாடுவோம் என்று தோழிமார்களை எல்லாம் அழைப்பதாகவும், ஏர்வடிவிலான தடாகத்தில் பாய்ந்து நீராடுவோம் வா பெண்ணே அப்படின்னு சொல்லி தோழி அழைக்கின்றார். அதாவது கடவுளை நம்ம மதிக்க வேண்டும். அதாவது எல்லா கடவுளையும் நம்ம மதிக்கலாம், ஆனால் ஒரே ஒரு கடவுளை தான் நாம் வணங்க வேண்டும் அப்படின்றது தான் சைவத்தினுடைய கோட்பாடாகவே சொல்கின்றார்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒருவர் மட்டும் முழு முதற் கடவுளே வந்து ஈசன் என்று போற்றுவார். அவர் யார் அப்படின்னு பார்த்தா சோழ நாட்டில் சேங்கலூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் எச்சத்தத்தன் பவித்ரைன்னு ரெண்டு பேர் வந்து தம்பதிகள். அந்த தம்பதிகளுக்கு பிறந்தவர் தான் விசார சர்ம. அவர் என்ன செய்வார்னா பிறந்தது முதலே இந்த சிவனை தான் அவர் வழிபட்டு வருவார். அந்த ஊரில் பசுக்களெல்லாம் மேய்த்து வந்தவர் என்ன செய்கிறார்னா மண்ணால் லிங்கம் செய்து, அதுவும் சிவலிங்கத்தை செய்து அதுக்கு பாலால் அபிஷேகம் செய்வார். இதனால் கோபம் கொண்ட அவங்க அப்பா என்ன செய்வார்னா பாலெல்லாம் ஏன் வீணாக்குற அப்படின்னு சொல்லி அவர் கண்டிப்பார். ஆனாலும் அவர் கேட்காம திரும்ப திரும்ப ஈசனுக்காக அபிஷேகம் பண்ணுவார். ஒரு நாள் என்ன செய்கிறாரு, அவங்க அப்பா கோபத்தோட அந்த அபிஷேகத்துக்கு வச்சிருந்த பால் குடத்தையே எட்டி உதைப்பார். இதனால் இவர் கோபம் கொண்டு அந்த தந்தையினுடைய கால்களை வெட்டி வீசிட்டு சிவபூஜையை செய்ய தொடங்குவார். தெய்வ நிந்தனையை யார் செய்தாலும் அது தண்டனைக்குரியது தான் அப்படின்னு நிரூபித்த விசார சர்மரை என்ன செய்கிறார்னா ஈசன் உமையோளோடு வந்து அவரை வந்து ஏற்றுக்கொள்கின்றார். அப்போ கணங்களுடைய தலைவராகவே ஆக்கிவிடுகின்றார். அவருக்கு ஒரு பட்டத்தையும் அளிக்கிறார். அதுதான் சண்டீசன்ற பட்டத்தையும் கொடுக்கின்றார். இப்படி முழுமுதற் கடவுளாக ஈசனை வேண்டுவோர்க்கு அவரை ஆட்கொள்வது போல நம்மையும் இறைவன் என்ன செய்வார், ஆட்கொள்ளுவார். அதனால் அவரை தாமதிக்க வைக்காமல் வாயா நம்ம போய் இறைவனினுடைய பாதத்தை வணங்குவோம் என்று கூறி தோழிகளிடம் சொல்வதாக இந்த பாடல் அமைகின்றது. இதை படித்து பயன்பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.